நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பல ஆண்டுகளாக மத்திய மாநில அரசின் அனுமதியுடன் கச்சத்தீவு புனித அந்தோனியார் திருவிழாவிற்கு திருப்பணிகளை நம் பாரம்பரிய நாட்டு படகு மீனவர்கள் தங்கள் குடும்பம் சகிதமாக சென்று நேர்த்திக்கடன்களை செய்து வருகிறார்கள். மீனவர்களுடைய கடல் பாதுகாவலரான புனித அந்தோனியாரிடம் நேர்த்திக்கடன்களை செய்வதற்கும் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கும் பிப்ரவரி மாதம் 23, 24ஆம் தேதிகளில் கச்சத்தீவு செல்ல இருக்கிறார்கள். அவ்வாறு சென்று வருகின்ற நாட்டு படகுகளுக்கு அரசு இலவசமாக 100 லிட்டர் டீசல் வழங்கி திருயாத்திரைக்கு சென்று வர உதவ வேண்டும் என்று மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மீனவர்களின் கோரிக்கையை அரசு ஏற்கும் என்பது சமூக நல ஆர்வலர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மக்கள் பணி செய்ய வாய்ப்பளித்த மக்களை மறந்து 5 வருடங்களாக தலைமறைவாக இருக்கும் திமுகவுடைய திண்டுக்கல் எம்பி வேலுச்சாமியை காணவில்லை. திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவினரால் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள். கடந்த 1ஆம் தேதியன்று பொள்ளாச்சி இளைஞர் கணேஷ் என்பவரின் கார் நோ பார்க்கிங் பகுதியில் விதிமீறி நிறுத்தியதற்காக மேற்கு போலீசார் அபராதம் விதித்தனர். கணேஷின் மொபைலுக்கு அபராதம் விதிப்பு குறித்து வந்த குறுஞ்செய்தியை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று விளக்கம் கேட்டுள்ளார். அங்கு அவருக்கு சரியான விளக்கம் கிடைக்காததால் டிஎஸ்பியிடம் புகார் அளித்துள்ளார். அபராதம் விதிக்கப்பட்ட என்னுடைய கார் சலானில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்தில் வேறு இடத்தில் சென்று கொண்டிருந்ததற்கான ஆதாரத்தை காரில் இருந்த ஜிபிஎஸ் கருவியில் வாகனம் எங்கு சென்றது என்ற விவரம் உள்ளது. இந்த ஆவணத்தை டிஎஸ்பியிடம் காண்பித்து விளக்கம் அளித்த பின் டிஎஸ்பி விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அண்ணா நினைவு நாளையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் அவரது உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்த வந்த சசிகலா மற்றும் பன்னீர்செல்வம் இருவரும் உரையாடினர். முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும்போது காவல்துறையை மூத்த அமைச்சரிடம் ஒப்படைத்திருக்க வேண்டும். அதை செய்யவில்லை. அரசிடம் நிதி இல்லை. எனவே இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து செல்பவர் ஹெல்மெட் அணியாவிட்டாலும் 1000 ரூபாய் வசூலிக்கின்றனர். ஒவ்வொரு போலீஸ் எஸ்ஐ 20 முதல் 25 வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும். அபராதம் வசூலித்தால்தான் சம்பளம் வழங்க முடியும் என கூறியுள்ளனர். இதனால் சென்னை முழுவதும் அபராதம் வசூலிக்கின்றனர். இப்படி ஓட்டளித்த மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். மக்களை ஏமாற்றுவதுதான் திமுகவின் வேலை. இதற்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவர் என சசிகலா கூறினார். நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் தொடங்கியது. அவர் ஆரம்பித்துள்ள கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயருடன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார். கொடி மற்றும் சின்னம் வடிவமைப்பு பணி தீவிரமாக நடந்து வருகிறது. மாவட்ட நிர்வாகிகளுடன் நடிகர் விஜய் விரைவில் ஆலோசனை. கட்சியின் முதலாவது மாநாட்டை மதுரையில் நடத்த திட்டம்.
திண்டுக்கல்லில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் தொகுதி பொறுப்பாளர்கள், செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தலைமையில் துவங்கியது. திண்டுக்கல் மணிகூண்டு அருகே தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக கருப்பு சட்டை அணிந்து போராட்டம் நடைபெற்றது. தென்காசியில் மாவட்ட டிட்டோஜாக் சார்பில் அரசாணை 243ஐ ரத்து செய்திடவும், அரசாணை 243க்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடுகளில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வி அமைச்சர், கல்வித்துறை இயக்குநர்கள் கலந்து கொள்வதை தவிர்க்க கோரியும் கருப்பு பட்டை மற்றும் கருப்பு சட்டை அணிந்து மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வாயிலின் முன்பு நடைபெற்றது. டிட்டோஜாக்கின் 12 அம்ச கோரிக்கைகளுக்கு அரசாணை வெளியிடக் கோரியும் கோரிக்கை முழங்க கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் டிட்டோஜாக் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.